ராதே கிருஷ்ணா. நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது ருத்ராட்ச மரம். ருத்ராட்ச அப்படின்ற வார்த்தைக்கான சரியான அர்த்தம் ருத்ரனின் கண் அப்படின்னு தான் அர்த்தம். ருத்ரன் சிவபெருமானுடைய கண்களிலிருந்து விழுந்த கண்ணீர் துளியிலிருந்து உண்டான மரம் இந்த ருத்ராட்ச மரம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ருத்ராட்ச காய்கள். இந்த காய் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதை தான் ருத்ராட்சமாக நம்ம உபயோகப்படுத்தின்னு இருக்கோம். இந்த காய் பழுக்கும். பழுத்த பிறகு அது மேலே இருக்கக்கூடிய தோலை உரிச்சா உள்ளுக்குள்ளே ருத்ராட்ச மணி இருக்கும். ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், நாலு முகம், இந்த மாதிரி நிறைய முகங்கள் ருத்ராட்சத்தில் உண்டு. பார்த்தோன்னா அந்த கோடு இருக்கும். ஒரே மரத்திலேயே ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், நாலு முகம், அஞ்சு முகம்னு பல முகங்களுடைய ருத்ராட்ச காய்கள் கிடைக்கும். அந்த ஒவ்வொரு காயையும் உரிச்ச பிறகு தான் பார்க்க முடியும். ருத்ராட்ச மரத்தை தரிசனம் பண்ணுறதே பகு புண்ணியம். இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம். யார் யார் ருத்ராட்சத்தை எப்படி போடலாம் அப்படின்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அட்லீஸ்ட் இந்த ருத்ராட்ச மரத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுவே உங்களுக்கு சமாதானம், சாந்தி, நிம்மதியை கொடுக்கட்டும். ராதே கிருஷ்ணா.